வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமீலா ஃபார்ம் தென்காசி. வேலி ஆடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 56 குட்டி, 46 புருவ, 10 கடா. இது ஒரு சம்சாரத்துலேருந்து மொத்தமாக சேல்ஸ்க்கு இருக்குது. யாருக்காவது வேணால் மொத்தமாக எடுத்துக்கலாம். இது தனித்தனியாக கொடுக்குறது கிடையாது, மொத்தமாக எடுத்துக்கலாம். ரேட் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சீப்பான ரேட்டுக்கு வந்திருக்கு. யாருக்காவது வேணால் வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். அதாவது ஒரு நாள் மட்டும்தான் அந்த குட்டி நிற்கும். டக்குன்னு வேறு கறிக்கடைக்காரங்க கேட்டுருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வளர்ப்புக்கு மட்டும்தான் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் நமக்கு வீடியோ அனுப்பி விற்று கேட்டிருக்காங்க. யாருக்காவது வேணா கேளுங்க, மொத்தமாக ஏற்றிடலாம். அதாவது சில்லறையாக கொடுக்குறது கிடையாது. மொத்தமாக 56 குட்டி, மொத்தமாக 56 குட்டியும் நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா நல்லா சௌகரியம், நல்ல ஒரு மலிவான ரேட்டு தான். இதில் ஒரு 3லேருந்து 4 புருவம் வரைக்கும் செனை பருவத்துலையும் இருக்குது, செனையாக இருக்குது. யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். குட்டி நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஒரு சம்சாரி வளர்த்த குட்டி தான் இது. மொத்தமாக இருக்குது. யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நம்ம மொத்தமாக எடுத்து கொடுத்துடலாம்.